ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் படி கைல காச புடி. இதில் task one first day five days சேலஞ்சில் மொதல் நாளுக்கான டாஸ்க். ஃபஸ்ட் டே வந்து நமக்கு டிசம்பர் இருபத்தி ஏழு ஆரம்பிக்குது. So task one T N state போர்டுன்னு ஒரே ஒரு கிளாஸ் ரூமில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான டாஸ்க் என்னன்னு பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு டூ லெசன்ஸோட புக் பேக் ஒன் மார்க்கை நீங்கள் பேப்பரை எடுத்து ஜஸ்ட் அதில் வந்து நீங்கள் கொஷின் எழுதி நாலு ஆப்ஷன் எழுத வேணாம், அந்த கொஷினுக்கு நேராக ஆன்சர் மட்டும் எழுதுங்க. So that one mark question எழுதுறீங்க, ஆன்சர் மட்டும் ஒன் லைனர் மாதிரி கொஷின் டைரெக்டாக ஆன்சர், நாலு ஆப்ஷன் எழுத வேண்டாம். அந்த நாலு ஆப்ஷனில் ஒன்று தானே ஆன்சராக இருக்கும். ஸோ கொஷின் எழுதுறீங்க, ஆன்சர், கொஷின் எழுதுறீங்க, ஆன்சர், கொஷின் எழுதுறீங்க, ஆன்சர். ஸோ அந்த பேப்பருக்கு மேலே உங்கள் நேம் இருக்கணும் அண்ட் உங்களோட அந்த ஜஸ்ட்டு உங்கள் கிளாஸ் அல்லது இமெயில் ஐடி எழுதிருங்க. உங்கள் நேம் இமெயில் ஐடி எழுதிடணும். அண்ட் நீங்கள் புக் பேக்கில் மொதல் ரெண்டு லெசனுக்கு one mark, book back one mark மட்டும் மொதல் ரெண்டு லெசனுக்கு question answer, question answer, question answer, நாலு நாலு ஆப்ஷன் நீங்கள் எழுத வேண்டாம். ரெண்டு லெசனுக்கு அதை பண்ணுறீங்க. அதுக்கடுத்து டயக்ராம் வரைஞ்சி லேபிள் பண்ண போகிறீங்க. என்னென்ன கொஷினுக்குன்னா T S of mature anther, ovule structure, structure of embryo sac, monohybrid cross, dihybrid cross. இதில் வந்து எல் இந்த மொதல் மூணு டயக்ராமுக்கும் நீங்கள் ரொம்ப அழகாக வரையணும்னு அவசியமே கிடையாது. சயின்டிஃபிக்காக வரைஞ்சி ஜஸ்ட் ஃபோர் லேபிளிங் பண்ணால் போதும். நாலு பார்ட்ஸ் லேபிள் பண்ணுங்கள். நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தால் தமிழில் பண்ணுங்கள், இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் இங்கிலீஷில் பண்ணுங்கள், no issue. T S of mature anther, ovule structure, structure of embryo sac மூணுக்கும் படம் வரைஞ்சி, படம் அழகாக இருக்கிறதுக்கு மார்க் கிடையாது, அழகாக இருக்கிறதுக்கு ப்ரைஸ் கிடையாது. அறிவியல் பூர்வமாக அது வந்து சயின்டிஃபிக்காக கரெக்டாக இருந்தால் போதும், அழகுக்கு மார்க்கு கிடையாதுங்க. நாலு லேபிள், நாலு பாகங்கள் குறிச்சிடுங்க. அதுக்கடுத்து மோனோஹைப்ரிட் கிராஸ், டைஹைப்ரிட் கிராஸ்க்கு அந்த சார்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த பேரண்ட்ஸ் எஃப் ஒன், அதுக்கப்புறம் கேமிட்ஸ் எஃப் ஒன், அதுக்கப்புறம் F one self F two, அந்த எஃப் டூக்கு புன்னட் ஸ்கொயர், இதை மட்டும் வரைங்க. புன்னட் ஸ்கொயருக்குள்ளே பிளான்ட் டயக்ராம்லாம் வரைய வேணாம், செடியெல்லாம் போட தேவையில்ல. ஜஸ்ட் அந்த லெட்டர்ஸ் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். கேமிட்ஸ், ஜைகோட் என்ன ஃபார்மேட்லலாம் வரும்னு ஃபில் பண்ணால் போதும். இந்த மாதிரி இந்த ஐந்து கேள்விகள். ஸோ இதை நீங்கள் பேப்பரில் எழுதி மேலே உங்கள் நேம், பேப்பருக்கு மேலே உங்கள் நேமு, உங்கள் இமெயில் ஐடி, கடைசியாக உங்கள் பேரண்ட்டோட சிக்னேச்சர், என் பையன் என் பொண்ணு தான் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளத்துக்கு உங்கள் ஃபாதர் ஆர் மதரோட சிக்னேச்சர் போட்டுருங்க. இதை பண்ணி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் டைம் ஒன் ஹவர், அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிருங்க. இதை உட்காந்து ஒரு நாள் முழுக்க பண்ணுறேன்னு ஏமாற்றக்கூடாது. நீங்கள் ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் முடிச்சிங்கிறதுக்கு உத்தரவாதம் உங்கள் பேரண்ட்டோட சிக்னேச்சர் கடைசியாக இருக்கும். ஓகே, இப்போது எட்டு கிளாஸ் ரூமில் சிபிஎஸ்சி நீட் பேட்சஸ் இருப்பீங்க. Class room one two three four five six seven எயிட்டில் சிபிஎஸ்சி நீட் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க.
நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, பிரின்சிபல்ஸ் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ் அண்ட் வேரியேஷனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபது இந்த ஐந்து ஆண்டுகளில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் நீட் கொஷினை ஒன் லைனராக, ஒன் லைனர், ஒன் லைனர்னா என்ன? கொஷின் எழுதி ஆன்சர், கொஷின் எழுதி ஆன்சர், நாலு ஆப்ஷன் எழுதவே வேண்டாம். ஒரு லைனில் கொஷின் எழுதுறீங்க ஆன்சர், ஒரு லைனில் கொஷின் எழுதுறீங்க ஆன்சர், ஒரு லைனில் கொஷின் எழுதுறீங்க ஆன்சர். ஆனால் நீங்கள் தெளிவாக ஒரு பேப்பர் எடுத்து எழுதும் பொழுது டாபிக் நேம் எழுதிட்டு அந்த டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு டாபிக் அதுக்கு கீழே எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத கொஷின் டைரெக்டாக answer without four option. Four ஆப்ஷனில் ஒன்று தான் ஆன்சர் ஆகும், ஆன்சரை டைரெக்டாக எழுதிருங்க. அசஸ் அண்ட் ரீசன்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு அசஸ் அண்ட் ரீசன் எழுதி அதுக்கான ஆன்சரை மட்டும் எழுதிருங்க. பட் நீங்கள் அப்போது எழுதும் போதே என்ன பண்ணிடணும், உங்களுக்கு வந்து அந்த கொஷின்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் இந்த டாஸ்கில் இம்பார்ட்டன்ட். ஸோ ஒன் லைனராக எழுதணும். ஒன் மார்க்னாலே ஒன் லைனராக தான் நீங்கள் எழுத போகிறீங்க, நாலு ஆப்ஷன் எழுத தேவையில்லை. சரி, இன்னும் தெளிவாக சார் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். டிஎன் எஸ்சிஇஆர்டி ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சரி, நீட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, அசைன்மெண்ட் தான் நீங்கள் எழுதுறீங்க. You can refer text books and guides. Text புக்கை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு எழுதலாம், கைடை பக்கத்துலேயே வச்சுட்டு எழுதலாம். ஓப்பன் புக் டெஸ்ட்டு தான். It is not a test. Oh open book வச்சு எழுதுறதுனால இது ஸ்ட்ரிக்ட்லி டெஸ்ட் கிடையாது. ஃபஸ்ட்டு டாஸ்க்கு ஈஸியாக இருக்கணும், ஈஸி டு டிஃபிகல்ட் தான் போகணும். அதனால் after completing assignment time limit வந்து நீட் பேட்சாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சரி, ஒன் ஹவர் தான் மேக்ஸிமம். அந்த ஒன் ஹவர்க்குள்ளே நீங்கள் அதை முடிச்சிட்டிங்கிறதுக்கு உங்கள் பேரண்ட்ஸோட சிக்னேச்சர் கடைசியாக கீழே வாங்கிடுங்க. பேப்பர் மேலே ஆரம்பிக்கிற பேப்பர் மேலே உங்கள் நேமு, இமெயில் ஐடி எழுதிருங்க. எத்தனை பேப்பர் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நாலு பேப்பர், அஞ்சு பேப்பர், பேப்பர் லிமிட் கிடையாது, அது நீங்கள் தான் பேப்பர். அந்த பேப்பரை எழுதின பேப்பரை ஸ்கேன் பண்ணி அதை உங்கள் கிளாஸ் ரூமோட இதில் அட்டாச் பண்ணி அனுப்புகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை அட்டாச் பண்ணி இந்த பின்னு மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அட்டாச் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஏழு நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே எனக்கு நீங்கள் அதை அனுப்பிடணும் உங்கள் அசைன்மெண்ட்டை. உங்களுக்கான டைம் டியூரேஷன் ஒன் ஹவர் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு டாஸ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக புக்கை வச்சு கைடை வச்சு பார்த்து பண்ணலாம், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. செகண்ட் டாஸ்க் இதுலேருந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டி லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுதான் டாஸ்க் ஒன். டாஸ்க் ஒன்னை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிங்க. All the best, best of luck, God bless you, thank you.